ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு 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 சின்ன ஒரு ஸ்டோரி. நாட்டில் வந்து ஒரு பெரிய அரசனை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரோட படைங்களை வச்சு எல்லாத்தையுமே வீழ்த்தி நிறைய வெற்றிகளை பார்த்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பாசறையில போயிட்டு வந்து ராணுவ பாசறையில போயிட்டு புரிஞ்ச டயர்ல வந்து தூங்கிட்டாரு. அவர் காதுக்குள்ள ஒரு ஒரு பூச்சி வந்து உள்ள போயிடுச்சு. எப்படியோ போன உடனே பாத்தீங்கன்னா அவர் அப்படியே அது உள்ள போய் குடு குடு குடுன்னு ஓடுறது. அப்படி இது அவருக்கு வந்து ரொம்ப வந்து ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இப்படி இது பண்ணுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டுட்டு உள்ள அந்த பக்கமா இந்த பக்கமா ஓடிட்டு ஒரே இரைச்சல் சத்தம் காதுல வந்துட்டே இருக்கு அவருக்கு தொடர்ச்சியா. அதை வந்து பார்த்த அமைச்சர்கள் இங்க இருந்தவங்ககிட்ட எல்லாம் அவர் வந்து சொல்றாரு. ஒரு பெரிய ராஜ வைத்தியர் வந்து அங்க வராரு ராஜாவை பார்க்க. அவரை கூட்டிட்டு போய் இது அரண்மனைக்குள்ள விடுறாங்க. அங்க வந்து ராஜ வைத்தியர் வந்து பாக்குறாரு. பார்த்தா அவரோட காதுல வந்து அந்த பூச்சி வந்து அவர் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாரு. பண்ணியும் பாத்தீங்கன்னா அந்த பூச்சியோட இரைச்சல் சவுண்டும் அதோட இது வந்து அவருக்கு குறையவே இல்லை. 2 நாள் ஆகியும் அவர் குறையல. அதுக்கு வந்து அந்த ராஜ வைத்தியர் என்ன பார்த்துட்டு சொல்றாருன்னா, இது வந்து ஒரு மோசமான பூச்சி வந்து உள்ள போயிடுச்சு, ஸோ வந்து அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மருந்து ஏதோ கொடுத்துட்டு போயிட்டாரு. போனதுக்கு அப்புறமும் ஒரு 3 நாளாவது ஒரு வாராவது அவருக்கு அது சரியே ஆகல. அவர் வந்து ஸோ அந்த ஊர்ல வந்து அவர் வந்து பார்த்துட்டு இந்த ராஜ வைத்தியர் போயிட்டாரு. ஆனா அவருக்கு வந்து சரியான மாதிரியே இல்லை. அவருக்கு ராஜாவுக்கு பாத்தீங்கன்னா அந்த கொடைச்சல் வந்து இருந்துட்டே இருக்கு தொடர்ச்சியா. அவரு என்னென்னமோ வைத்தியம் பண்றாங்க, இது பண்றாங்க. அங்க இருக்க அமைச்சர்கள் என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம ராஜாவுக்கு வந்து இதை சரி பண்ணணும்னா எல்லா நாட்டுக்கும் அறிவிச்சு உள்ள எல்லா வைத்தியர்களையும் பெரிய பெரிய இருக்கிற எல்லா பெரிய பெரிய வைத்தியர்களும் வர வச்சு நம்ம வந்து இவருக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லிட்டு வர வைக்கிறாங்க. ஸோ வந்து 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 பார்த்துட்டு ஒவ்வொரு வைத்தியரா வந்து வந்து பாக்குறாங்க. இது வந்து சரியாயிரும்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு சரியான மாதிரியே இல்லை. அவருக்கு ராஜாவுக்கு வந்து அது அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அவரும் என்னென்னமோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப இந்த கவலையிலே என்ன ஆகுதுன்னா, ராஜா வந்து ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா உடல்லாம் மெலிஞ்சு போயிறாரு. ரொம்ப மெலிஞ்சு ரொம்ப வந்து அதாவது உருக்கிருச்சு. அவர் அப்படியே கவலையிலே உருக்கிட்டாரு. அவர் இறந்து போற நிலைமைக்கு ஆயிட்டாரு. ஸோ வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, என்னடா இது ராஜா உடனே என்ன பண்றாரு, இவருக்கு ரொம்ப நாள் இருக்க மாட்டாரு ராஜா, இவருக்கு வந்து சரியா இல்லை உடல் நிலைமைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வைத்தியர் வந்து மறுபடியும் வந்து சொல்றாரு, இவருக்கு வந்து உடல் நிலைமை வந்து சரியா இல்லை, இவருக்கு வந்து கண்டிப்பா வந்து வந்து இறந்துருவாரு போல கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சோ இதை கேட்டுட்டு என்ன பண்றாரு ராஜா வந்து இளம் வயது பையனை வந்து 14 வயதான தன்னுடைய மகனை வந்து இதுக்கு வந்து நம்ம ராஜா இந்த ராஜசபைக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த ஒரு டயத்துல வந்து ஒரு பெரிய மந்திரி அங்க இருக்கிற அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, அரசே நம்மளுக்கு வந்து இந்த இதை வந்து சரி பண்றதுக்கு இந்த வைத்தியர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய குரு ஒருத்தர் இருக்காரு, அவரை நம்ம வர சொல்லி வந்து நம்ம இதுக்கு பார்ப்போம், பார்த்தா கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ உடனே இவர் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு அப்படியான்னு சொல்லி அவரை வர சொல்லுவோம்னு சொன்ன உடனே அவர் வர்றதுக்கே 3 நாள் ஆகுமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. அவர் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. சரின்னு பாத்தீங்கன்னா அந்த குருவும் வந்துறாரு. வந்துட்டு வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, ராஜாவே இத வந்து நம்ம சரி பண்ணணும்னா வந்து இந்த ஒரு எத்தனையோ மைல் தூரத்துல வந்து ஒரு கருட மலை இருக்கு, அந்த மலையில தான் அந்த மூலிகை கிடைக்கும், அந்த மூலிகையை வச்சுதான் இதை நம்மளால குணப்படுத்த முடியுமே தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து சொல்றாரு. எடுத்தாதான் வந்து அந்த மூலிகையை வச்சுதான் உங்களுக்கு சரி பண்ண முடியும். அதே மாதிரி அவரும் வெயிட் பண்றாரு. அங்க போயிட்டு அந்த மூலிகையும் வந்துருது. அதை எடுத்துட்டு வந்து அவர் வந்து வைத்தியம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காதுல வந்து ஊத்துறாரு. அந்த மருந்தை ஊத்திட்டு கொஞ்ச நேரத்திலே அது ஒரு ஒரு மோசமான ஒரு பெரிய பூச்சியை எடுத்து அவர்கிட்ட காட்டுறாரு. இந்த ஒரு விஷப்பூச்சி தான் உங்களை இவ்வளவு நாள் கஷ்டம் கொடுத்துருக்கு, இதை நம்ம எடுத்தாச்சு, இனிமேல் அது வந்து உங்களை ஒண்ணுமே பண்ணாது, சரியாயிடுச்சு, சரியாயிரும், உங்களுக்கு இனிமேல் உடல் நிலைமையும் நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு அந்த குரு. சோ இதை கேட்டுட்டு இவருக்கு என்னன்னா ஒரே அந்த ராஜாவுக்கு ஒரு மன தெளிவோட ஒரு சந்தோஷத்தோட அவர் வந்து பாக்குறாரு. அப்படியான அவருக்கு அந்த இரைச்சல் சவுண்டும் கம்மியா இல்லாதது மாதிரி ஆயிடுச்சு, கம்மியானது மாதிரி. கொஞ்ச நாளாக ஆக ராஜாவும் வந்து நல்ல தெளிவாயிராரு, நல்ல தெளிவுக்கு வந்துறாரு. அதனால இவர் இந்த குருவுக்கு வந்து நல்லா உபசரிப்பு பண்ணி அவருக்கு நல்ல ராஜ விருந்து வைக்கிறது, அவர் கூடயே வச்சுக்கிறணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப வந்து அவர் வந்து அவர் கிளம்புறதுக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு. அவர் குரு சொல்றாரு, நானும் கிளம்புறேன் ராஜா, எல்லாம் சரியாயிரும். சரின்னு இவர் ஒரு மன வருத்தத்தோட தான் அவரை வந்து அனுப்பி விடுறாரு. யாரு? ராஜா வந்து இவரை வந்து ஒரு குரு, சரி இருந்தாலும் அவரு அவரோட கடமைகளை அவர் பார்க்கணும் இல்லையான்னு அவரை வந்து அனுப்பி விடுறாரு. சோ வந்து அப்படி அவர் வந்துட்டு இருக்கும் போது அங்க இருந்த சிஷ்யர்கள்லாம், அந்த குரு கூட இருக்கிற சிஷ்யர்கள் எல்லாம் அவர்கிட்ட கேக்குறாரு, இவ்வளவு நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எல்லாரும் அதை குணமாக்குறதுக்கு, நீங்க எப்படி குருவே வந்து நீங்க எப்படி இதை வந்து பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கேக்குறாங்க. அதுக்கு வந்து அந்த குரு சொல்றாரு, நான் ஒண்ணுமே பண்ணல, நான் பண்ணது என்னன்னா அந்த மூலிகை எந்த மூலிகையை வச்சு இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு எல்லா சிஷ்யர்களும் கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து அதாவது வந்து அது நான் அந்த மலையில இருந்து கூட நான் வந்து எடுக்கல, எதுவும் சாதாரண ஒரு துளசி தான், துளசியை வச்சுதான் நான் வந்து ட்ரீட்மெண்ட்டே கொடுத்தேன். அந்த துளசியோட சாறை வச்சுதான் நான் வந்து காதுல வந்து அவருக்கு ஊத்திட்டு ஒரு செத்து போன சாதாரண பூச்சியை எடுத்து அவர்கிட்ட கண்ணுல காமிச்சேன். பாருங்க உங்க காதுல இவ்வளவு நாள் தொல்லை கொடுத்தது வெளியே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் குரு சொல்றாரு. எல்லா சிஷ்யர்களும் ரொம்ப ஆச்சரியமா இதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, சில பேர் வந்து பிரச்சனையே இருக்காது எல்லாமே, அதாவது அந்த பூச்சி அவர் காதுக்குள்ள போய் ஒரு நாள் ரெண்டு நாள்ல அது வெளியாயிருக்கும். அந்த பூச்சி ஒண்ணு இறந்து போயிருக்கும், இல்லைன்னா இறந்து போய் வெளி வந்திருக்கும், இல்லைன்னா உயிரோட இது எப்படியோ வெளியாயிருக்கும். அந்த பூச்சி அவ்வளவு நாள் இருக்காது. ஆனா ஒரு இந்த ராஜா வந்து அவர் மனசுலயே வந்து அவருக்கு வந்து எப்படின்னா இது போகல அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி அந்த மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ அதனாலதான் அவருக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த குரு வந்து சொல்றாரு. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு எப்போவும் முடிஞ்சிருக்கும். நம்ம அதோட திங்கிங்லையும் அதோட யோசனையிலையுமே வந்து நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல வந்து அதை யோசிச்சு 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 நம்ம இருக்கிற லைஃபை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு இருந்தது வந்து உடல்ல எந்த வியாதியும் கிடையாது, அவருக்கு மனசுலதான் வியாதி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த குரு வந்து அந்த சிஷ்யர்கள் கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரிதான் நிறைய மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு பிரச்சனையே இல்லாததை வந்து பிரச்சனை மாதிரி யோசிச்சுக்கிறாங்க. அவங்க திங்க் பண்ணிட்டு அவங்களோட ஓவர் திங்கிங்ல வந்து அவங்க உடல் நிலைமையும் சரியில்லாம ஆயிடுது. ஒரு சின்ன விஷயத்த, ஒரு சின்ன வியாதி இருக்குன்னு சொன்னாலே ஒரு சில பேர் என்னன்னா, ஐயோ நம்மளுக்கு இந்த வியாதி வந்துச்சு, ஐயோ நம்மளுக்கு அப்படி ஆயிடுச்சு, ஐயோ நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு வந்து அதை வந்து அதாவது ஒரு குரங்குக்கு வந்து ஒரு சின்ன புண்ணு இருந்தா அதை நோண்டி நோண்டி பெருசாக்கிறோமா, அந்த மாதிரி மனிதர்களும் சில பேர் என்னன்னா ஒரு சின்ன விஷயத்த வந்து பெருசா திங்க் பண்ணி திங்க் பண்ணி அது பெருசா ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நண்பர்கள். ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான ஒரு சின்ன ஸ்டோரி. ஸோ நம்மளும் வந்து ஒரு சின்ன விஷயத்த வந்து ஒரு சின்ன விஷயமா தான் பார்க்கணும். அந்த பிரச்சனையை பெருசாக்கி நம்மளே நம்மளுக்குள்ள வந்து ஒரு மனோவியாதியை கிரியேட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட ஒரு சின்ன விஷயம். ஸோ நான் இன்னொரு ஸ்டோரியோட இன்னொரு நாளைக்கு உங்களை வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.